வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் தற்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் அவர் ஆஜராகி இருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், இந்த வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அதாவது போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக மோசடியில் ஈடுபட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று சென்னை சிறப்பு நீதிமன்றத்துல தற்பொழுது ஆஜராகியிருக்கிறாரு. அதாவது தமிழக மின்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி கடந்த 2011-16 அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து அமைச்சராக இருந்தார். அப்போது போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக அவர் மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் 3 வழக்குகள் பதிவு செய்தனர். அதன் வழக்கானது சென்னை சிங்காரவேலர் மாளிகையில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்துல இந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில நீதிபதி சஞ்சய் பாபா முன்பு இந்த வழக்கு கடந்த அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்குல மொத்தம் 2222 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில முதலில் உள்ள 100 பேருக்கு மட்டுமே ஏற்கனவே சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அதன்படி அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த அக்டோபர் 24ஆம் தேதி இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராயிருந்தாரு. பலர் விசாரணைக்கு வராதால் அவர்களுக்கும் மீண்டும் சம்மன் அனுப்பி உத்தரவிட்டிருந்தார் நீதிபதி. அந்த அடிப்படையில தற்பொழுது மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி இந்த வழக்கு தொடர்பாக தற்பொழுது ஆஜராயிருக்கிறாரு. அமைச்சர் செந்தில் பாலாஜியுடன் சேர்த்து மேலும் 50 பேருக்கு சம்மன் பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில அவர்களும் தற்பொழுது இந்த வழக்கில் ஆஜராயிருக்கிறாங்க. இந்த வழக்கு தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணைக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்பொழுது ஆஜராயிருக்கிறாரு. மேற்கொண்டு இந்த வழக்கு குறித்தான கூடுதல் தகவலை இன்னும் சற்று நேரத்தில் நீதிபதி வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.